ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் 14. என் அப்பா அம்மா எனக்குன்னு பாகம் பிரித்து கொடுத்தது அது. நீங்களும் அப்படி உங்கள் அம்மா அப்பா கிட்ட பாகம் பிரித்து வாங்கி செலவு பண்ணுங்க. நான் வேண்டாம்னு சொல்லலை. அதற்கு உங்கள் அண்ணனோ அண்ணிகளோ என்னை கேலி செய்ய முடியாது. உங்களுக்குன்னு வருமானம் வந்தால் இங்கே அவங்க கிட்ட ஏன் கையேந்த போறீங்க? கையேந்தலை என்றால் என்னை யாரும் சீண்ட முடியாது என்றாள். என்ன தேவி, எங்களை ஏன் இந்த வம்பில் இழுக்கிறீங்க? உன்னை எப்ப கேலி செய்தோம் என்று அமிர்தா கேட்க, வாயால் கேட்டால்தானா, வாயால் செய்தால்தானா, பார்வை போதுமே, நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று சொல்ல, வேலைக்கு போய் சம்பாதித்து தான் கார் வாங்கணும், அப்படி வாங்கினா தான் காரில் போகணும் என்று சொன்னீங்க. அதனால தான் நான் டெலிவரிக்கு வழி வந்து அழுத போது கூட வீதியில் போய் நின்று நடந்து வர்ற ஆட்டோவை பிடித்து போனேன். அந்த ஆட்டோக்காரர் பிரசவத்துக்கு இலவசம் என்றார். உங்ககிட்ட அந்த நேரத்தில் கார் கேட்டிருந்தாலும் அதே தானே. கேட்காம செய்ய ஊர் உலகத்தில் எத்தனையோ நல்லவங்க இருக்கும்போது நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணும் என்றாள். போதும் தேவி, நீ பேசுனது போதும். இப்போ நீ எதுக்கு பிரச்சனை பண்றாய் என்று அத்தைக்கு வேணும்னா புரியாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு நல்லா புரியுது. நீ சொத்தை பிரிக்க சொல்ற. இன்னைக்கு கல்யாணமாகி வந்த நீ உடனே சொத்து பிரிக்க சொல்கிறாய். நாங்க யாரும் இதுவரை இப்படி யோசித்தது கூட இல்லை. எங்க வீட்டுக்காரர்கள் இதுவரை தொழில் செய்து சம்பாதித்து கொடுத்து இருக்கிறார்கள். உன் புருஷன் இதுவரை ஒரு பைசா கொடுத்தது இல்லை. ஆனால் இப்ப சொத்து மட்டும் பிரிக்க சொல்றீங்க என்று அமிர்தா சொல்ல, விடு அமிர்தா, இவ கேட்டா நாங்க உடனே சொத்தை பிரித்து கொடுத்து விடுவோமா என்ன என்று வசந்தா சொல்ல, ஏன் நான் கேட்கறதுல என்ன தப்பு? என் புருஷனுக்கு சேர வேண்டியதை தானே கேட்கிறேன். என் புருஷன் உங்க வயிற்றில் தானே பிறந்தார், இல்லை வேற எங்கேயாவது குப்பை தொட்டியிலிருந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்களா என்று இவள் கடுப்பாக கேட்க, அதே சந்தேகம்தான் எங்களுக்கும். எங்க வீட்டுக்காரர்கள் எல்லாம் படித்து பொறுப்பா தொழில் செய்து இந்த குடும்ப கௌரவத்தை தூக்கி நிறுத்தினாங்க. இவனோ ஒழுங்கா படிக்கவும் இல்லை, பாஸாகவும் இல்லை, தொழிலோ வேலையோ செய்யவும் இல்லை. இந்த குடும்பத்து பையன்தானா இவன் என்று முதலில் நானும் இப்படித்தான் நினைத்தேன் என்றாள் திவ்யா. அவளை முறைத்த தேவ் அப்போதும் விளையாட்டுத்தனமாகத்தான் இருந்தான். தேவின் பிள்ளை குணத்திற்கு இவளை மாதிரி பணம் காசிற்கு பறக்கும் பெண்ணா பார்த்து கட்டி வச்சிட்டீங்க அத்தை, பாவம் தேவ் என்றாள் அமிர்தா. நக்கலாக சிரித்த தேவமலர், அதுதான் நல்லா தெரியுமே, உங்க அந்தஸ்தில் தானே முதலில் பார்த்தீங்க. யாரும் இவர் வேலை பார்க்கலை, தொழில் செய்யலை என்று பெண் கொடுக்க முன்வரலை. பொண்ணு கிடைக்காம தானே எங்க வீட்டில் பெண் கேட்டீங்க என்று தேவமலர் சொல்ல, ஆமா, அதுதான் நான் செய்த பெரிய தப்பு. எத்தனையோ சம்பந்தம் எங்க அந்தஸ்திலேயே வந்தது. ஆனால் அவங்க எல்லாரும் தேவின் பங்குக்கு வரும் சொத்தைத்தான் முதலில் பார்த்தாங்க. எனக்கு அது பிடிக்கலை. என் மகனை அவனுக்காக கல்யாணம் பண்ணணும், அவன்கிட்ட இருக்கும் பணத்துக்காக யாரும் வரக்கூடாது என்றுதான் நல்ல பெண்களை கூட தவிர்த்து விட்டு உன்னை போய் கட்டி வைத்தேன். அவங்க எல்லாரும் நேர்மையா முதலிலேயே இவனுக்கு என்ன சொத்து தேரும் என்று கேட்டாங்க. நீ கல்யாணமாகி வந்த பிறகு சொத்தை பிரிக்க சொல்கிறாய். இதுதான் வித்தியாசம். இதுக்கு அவங்களே பரவாயில்லை என்ற வசந்தா, ஒரு நாளும் சொத்தை பிரித்து கொடுப்போம் என்று கனவு காணாதே. கல்யாணமாகி 10 வருஷம் இந்த வீட்டு மருமகளாயிருக்கும் அமிர்தா ஒரு நாள் கூட இப்படி சொன்னதில்லை. நேற்று வந்த நீ எங்களுக்கு சொத்தை கொடுக்க சொல்கிறாய். உனக்கு என் மகன் முக்கியமில்லை, என் மகன் மூலம் வரும் பணம் தான் முக்கியமா தெரியுது. அதை நேரடியாக எங்ககிட்ட கேட்டால் உனக்கு வேண்டியதை விட அதிகமாகவே தருவோமே. அதை விட்டுட்டு ஏதோ ரொம்ப நியாயவாதி மாதிரி பிள்ளைய தூக்கிக்கிட்டு ஆட்டோவில் மருத்துவமனைக்கு போயிட்டு வர்ற, அவனுக்கு பிளாட்பாரத்தில் வாங்கின உடைய போடுற, இதெல்லாம் நீ எதுக்கு செய்கிறாய்? எங்களை அசிங்கப்படுத்ததானே? இப்படி எங்களை அசிங்கப்படுத்தினா நாங்கள் அவமானத்துக்கு பயந்து சொத்தை பிரித்து கொடுத்து விடுவோம்னு நினைக்கிறியா? அதுதானே? அதெல்லாம் இங்கே நடக்காது என்றார் வசந்தா கோபமாக. அமிர்தா அக்கா கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு இன்னும் குழந்தை பிறக்கலை. அவங்க புருஷன் தொழில் செய்து கை நிறைய சம்பாதிக்கிறார். ஏன் அவங்களே தொழில் செய்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. உங்க சொத்தை நம்பி அவங்க இல்லை, அதனால கேட்கலை. ஆனால் என்னிலே எப்படி இல்லை. என் புருஷன் 10 பைசா சம்பாதிக்கலை. அப்ப நானும் என் பிள்ளையும் செலவுக்கு என்ன செய்வோம்? அதுதான் நான் அக்கா, அத்தை, மாமா, எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் உன் புருஷனுக்கு கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கிறோமே, நீயும் கேட்டால் கொடுப்போமே. அதை விட்டுட்டு எதற்காக இப்படி கீழ்த்தரமாக இறங்கி சண்டை போடுற என்று திவ்யா கேட்க, அதாவது என் புருஷன் உங்கள் எல்லார்கிட்டையும் பிச்சை கேட்கிறார், பிச்சை எடுக்கிறது பத்தாது என்று நானும் என் பிள்ளையும் உங்கள் எல்லார்கிட்டையும் கையேந்தணும். நீங்கள் ஐயோ பாவம் என்று போடுறதை வாங்கிக்கிட்டு நானும் போகணும். நானும் என் குழந்தையும் இந்த வீட்டின் ஒரு மூலையில் முடங்கி கிடக்கணும். நீங்கள் உங்கள் குடும்பம் ரொம்ப பாரம்பரியமானது, அப்படி இப்படி என்று பொய் சொல்லிக்கிட்டு திரிவீங்களா? ஆனால் வீட்டுக்கு வாழ வந்தவளை கௌரவமாக ஒரு நேரம் சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க. நானும் என் குடும்பமும் ஏமாந்து தான் போனோம். பெரிய குடும்பம், கௌரவமானவர்கள் என்று நம்பி வந்தேன். இங்கே எனக்கும் என் பிள்ளைக்கும் ஒரு நேர சோறு கூட கௌரவமாக கிடைக்காது என்று இப்பத்தானே தெரியுது. இவருக்கு வேலை வெட்டி இல்லை, எந்த தொழிலும் செய்யலை என்று சொன்னபோதே இந்த சம்பந்தம் வேண்டாம் என்று சொன்னவள் இந்த மனுஷனை பார்த்த நிமிடம் என் தைரியம் திடம் எல்லாம் கரைஞ்சு காணாம போயிருச்சு. என்னை அறியாமத்தான் தலையாட்டி விட்டேன். அன்று நான் செய்த தவறுக்கு இன்று என் மகனும் என் கூட கிடந்து கஷ்டப்படுறான். என்னடி ரொம்ப பேசுற, நானும் சரி புரியாம பேசுற என்று அமைதியா இருந்தா நீ ரொம்ப தான் ஓவரா பேசுறாய். உன் மகனுக்கு இங்கே என்னடி குறை? அம்மா அவனுக்கு தேவையான அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இதை விட உனக்கு வேற என்னடி வேணும் என்று தேவ் உரிமை கொண்டு வர பட்டண தேவமலர் வாயை மூடிக்கொண்டு அறைக்கு போய்விட்டாள்.
ஏன்னா தேவ் சும்மா இருந்தா சாது மாதிரி தான் இருப்பான். கோபம் வந்தால் அவன் முகமே மாறிவிடும். இதுவரை அவன் கோபத்தை குரலில் மட்டும்தான் கேட்டிருக்கா. அதுவே அவளுக்கு பயத்தை கொடுத்தது. அவனுடைய குடும்பத்தை பற்றி பேசினால் ஓரளவுக்கு மேல் அவன் கேட்க மாட்டான். நாங்க இப்படித்தான், இஷ்டம்னா இரு, இல்லைனா உன் வீட்டுக்கு போயிடு என்பான். அந்த வார்த்தையை கேட்க பயந்துதான் எத்தனை சண்டை அவன் கூட போட்டாலும் அவன் குரலில் கோபத்தை கேட்ட நொடி கண்ட நொடி வாயை மூடிக்கொள்வாள். காரணம், அவள் எங்கே போவாள்? அப்பா விட்ட வீடு இருக்கு, வாடகைக்கு விட்டிருக்கா. உடனே காலி செய்ய சொல்ல முடியாது. 3 மாதம் டைம் கொடுக்கணும். அதுவரை எங்கே இருப்பாள்? அக்கா வீட்டிலா? முடியாது. அக்கா புருஷன் அலட்டால் பேர்வழி, பேசியே கொன்னுடுவான். அவன் ஒழுங்கா குடும்பத்தை கவனிக்கலை என்று எத்தனை முறை அவள் அவன் கூட சண்டை போட்டிருக்கிறா. இன்று அவள் புருஷன் அவரை விட மோசம். அதை என்னால் அவன்கிட்ட சொல்லக்கூட முடியாது. போக போக போக்கிடம் இல்லாமல் முடங்கி போய் கிடக்கேன். அவளுக்கு கை குழந்தையை பார்த்து கொள்வதே பெரிய வேலையாக இருந்தது. இரவு அவளுக்கு தூக்கமே இல்லை. தேவ் குடிக்காமல் இருந்தால் மகனை பார்த்து கொள்வான். பார்ட்டிக்கு போய்விட்டு வந்தால் இடியே விழுந்தால் கூட அசைய மாட்டான். மகன் அழுவதா கேட்கப் போகுது? தேவமலர் அறைக்கு சென்றதும் அமிர்தா திவ்யா இருவரும், தேவ் உன் பொண்டாட்டியை அடக்கி வை, இப்படியே விட்டால் உனக்குத்தான் கஷ்டம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். ஏமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்தேன். இப்போ பாருங்க, அவ இப்படி உங்க கூட சண்டை போடுறா. நான் யார்கிட்ட போய் இதை சொல்றது என்று கேட்க, நீ ஒழுங்கா ஏதாவது வேலை தொழில் செய்து இருந்தா ஏண்டா பிரச்சனை வரப்போகுது, எல்லாம் உன்னாலதான் என்றபடி வசந்தா தன் அறைக்கு சென்று விட்டார். கடைசியில் ஊருக்கு இளைச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி மாதிரி தான் நான் தான் கிடைத்தேனா என்று தன்னையே நொந்து கொண்டான் தேவ். அவனுக்கு தன் குடும்பத்தாரை ரொம்ப பிடிக்கும். மனைவி மகனையும் பிடிக்கும். என்னதான் தேவமலர் அவனிடம் சண்டை போட்டாலும் இரவு அவன் மலருமா என்றால் போதும், அவன் கையில் அவள் பச்சை மண்ணாக மாறிப்போவாள். அந்த நேரம் அவனிடம் அப்படி மயங்கி கிடப்பவள்தான் கோபம் என்று வந்துவிட்டால் ஏதோ சாமி ஆடிவிட்டு போறாளே இப்படித்தான் செய்கிறாள். அவனால் அவளை புரிந்து கொள்ளவே முடியலை. அவளுக்கு தேவையானதை என்கிட்ட கேட்டால் நான் வாங்கி தந்து விடுவேன். நான் காசை யார்கிட்ட வாங்கினால் இவளுக்கு என்ன? இவளுக்கு வேண்டியது கிடைத்தால் பத்தாதா என்றுதான் இப்போதும் நினைத்தான். பெண்கள் 4 பேர் ஒரே இடத்தில் இருந்தால் வரும் பாலிடிக்ஸ் பற்றியெல்லாம் அவனுக்கு தெரியலை. அமிர்தா திவ்யா ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா தங்கைகள். அதனால் அவர்களுக்குள் பெரிதாக எந்த பாலிடிக்ஸும் இல்லை. ஆனாலும் அமிர்தா தனக்கு குழந்தை இல்லை என்று தங்கை குடும்பத்திடம் இருந்து சற்று விலகியே இருப்பாள்.
என்னதான் தங்கை பிள்ளைகள் என்றாலும் ரொம்ப ஒட்டி உறவாட மாட்டாள். எதற்கு வம்பு என்றுதான் இருப்பாள். தேவின் மகன் விஷ்ணுவை கூட தேவமலர் இருக்கும் நேரம் தூக்க மாட்டாள். மாமியாரோ தேவோ வைத்திருந்தால் மட்டும் வாங்கி கொஞ்சுவாள். ஏதாவது மனஸ்தாபம் அக்கா தங்கைக்குள் இருந்தாலும் அவர்களே சில நாட்களில் சரியாகி விடுவார்கள். இதுவே வேறு குடும்பத்து பெண்ணாக இருவரும் இருந்திருந்தால் இவ்வளவு தூரம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. பல நேரங்களில் தங்கை என்று அமிர்தா திவ்யாவிற்காக விட்டு கொடுத்து போவாள். அதனாலும் பெரிதாக பிரச்சனை வராது. ஆனால் தேவமலர் வெளியிலிருந்து வந்த பெண். இவர்களைப் போல் பணக்காரியாய் இருந்திருந்தா இவ்வளவு நாள் கூட தாக்கு பிடித்திருக்க மாட்டாள். தேவமலர் இந்த அளவு ஓரளவு பொறுமையாக போக முதல் காரணம் கணவன் மேல் அவளுக்கு இருந்த தீரா காதல். ஐயம் திரிபுர அவள் அறிந்தது அது. தாய் தந்தை இறப்பிற்கு பிறகு அவள் இரவில் நிம்மதியாக தூங்கினது கணவனின் அருகாமை கிடைத்த பிறகுதான். அதுவரை தாய் தந்தையின் செல்ல மகளாக இருந்தவளுக்கு திடீரென அவர்கள் இல்லை என்றதும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியலை. அதுவரை அவள் அனுபவித்த அன்பும் அரவணைப்பும் கிடைக்கலை. அதற்காக அவள் ஏங்கி தவித்தாள். ஏனோ கணவனை கண்ட முதல் நொடி அவளுக்குள் புகுந்து விட்டான்.